அனைவருக்கும் வணக்கம். நாம் அந்த வீடியோவில் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, மகா சிவராத்திரியான இன்று குலதெய்வத்திற்கு இந்த 3 பொருட்களை வாங்கி கொடுத்தோம்னா வீட்டில் உள்ள தடைகள் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி மங்கள காரியங்கள் வந்து நடக்கும். அதில் முதல் பொருள் எதுன்னா வெல்லம். அதாவது குலதெய்வத்திற்கு வெல்லம் வாங்கி கொடுக்கலாம். குலதெய்வ கோயிலில் வந்து குளம் இருந்தால் ஒரு கைப்பிடி வெல்லத்தை அந்த குளத்தில் கரைச்சிட்டு வரலாம். அப்படி செய்வதனால நம்ம வீட்டில் இருக்கும் பிரச்சனை வந்து அந்த வெல்லத்தை போல் கரைந்து போய்விடும். அடுத்ததாக என்ன பொருள்னு பார்க்கலாம். அதாவது பேரிச்சம்பழம். அதாவது ஒரு கைப்பிடி அளவு வந்து பேரிச்சம்பழம் வாங்கி கொடுக்கலாம். அல்லது பஞ்சாமிர்தமும் அதை வந்து செஞ்சு கொடுக்கலாம். மூன்றாவது பொருள் ஏதாவது ஒரு அபிஷேக பொருளை வாங்கி கொடுக்கலாம். உதாரணமாக பால், தயிர், மஞ்சள், நெய், எண்ணெய் அல்லது சீனி, இப்படி ஏதாச்சும் ஒரு அபிஷேக பொருளை வாங்கி கொடுக்கலாம். இந்த 3 பொருளையுமே வாங்கி கொடுத்தா நமக்கு வந்து சிவனோட அருளும் குலதெய்வத்தோட அருளும் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். அப்புறம் சிவராத்திரியான இன்று இரவு முழுவதும் கண் விழித்து நம்மளுடைய வேண்டுதல் எதுவோ அதை கடவுள் முன் வைத்து மனதார வேண்டிக் கொண்டால் நம்ம நினைக்கிற காரியம் நடக்கும். இந்த வேண்டுதல் வந்து 48 நாளில் நிச்சயம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை.